தியானம்னா வந்து 4 செவத்தில் அடைச்சிட்டு ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்க, 3 நாள் செம்ம போர் அடிக்க போகுது அப்படின்னு எல்லாமும் நினச்சிட்டு தான் வந்தேன் ஆக்சுவலி. ஆனால் இது ஒன்றுமே இல்லை, வாழ்க்கையோட சம்மந்தப்பட்டது தான் அப்படின்னு சொல்லிட்டு 12மே வந்து ரொம்ப திருப்தியாக இருந்தது.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் நாகராஜன், கோயம்புத்தூர் மாவட்டம். நான் இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஞான முகாம் வந்து 2021 வந்து நான் இங்கே கலந்துருக்கிறேன். நானும் என் மனைவி 2 பேரும் சேர்ந்து வந்தோம். வரும்போது நான் என்னென்னமோ எல்லாம் எதிர்பார்த்து இங்கே வந்தோம். ஆனால் நான் முதல்ல அதுக்கு முன்னாடியெல்லாம் meditation வந்து வேதாத்ரி மகரிஷி அந்த இதில் போய் நான் பயிற்சிகள் எல்லாம் நிறைய பண்ணிகிட்டு இருந்தோம். அது சரி, எங்கேயும் அது மாதிரி ஏதாவது பண்ணுவாங்கோ, நிறைய ஏதாச்சும் சொல்லிக் கொடுப்பாங்க, சொல்லிக் கொடுத்து எல்லாம் பண்ணி கொடுப்பாங்கன்னு நான் ஏற்கனவே ஐயாவுனுடைய யூடியூப்பில் புக்ஸு படிச்சிருக்கிறேன். படித்து பார்த்தா அப்போவே அந்த டைம் வந்து இங்கே ஃபஸ்ட் நாள் வந்து பார்த்தோம். பார்த்ததுக்கப்புறம் ஒவ்வொரு நாள் 3 நாள் முடிஞ்சது, எதுவுமே சொல்லித்தரல. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இங்கே மட்டும்தான் எதுவுமே செய்ய வேண்டாம் நீங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் அதிலிருந்தே எனக்கு ஃப்ரீயாக, ரொம்ப ஃப்ரீயாக, மைண்ட் ஃப்ரீயாக இருந்ததுக்கப்புறம் அது கண்டினியூவாக அப்படியே ஃபாலோ பண்ணி, இதுதான் ஞானமாக, இதுதான் புரிதலா, இதுதான் வாழ்க்கையில், இதுதான் இவ்வளோ பிரச்சனைக்கான காரணமாக, இதுதான் சிந்தித்தலா, இதுதான் எண்ணமா அப்படிங்கிறது எல்லாமே ஒன்று ஒன்றா புரிஞ்சதுக்கப்புறம் மைண்ட் ரொம்ப ஃப்ரீயாகி ரிலாக்ஸ் ஆகி எல்லாம் இருந்தது. இப்போது தியானங்கள் வந்து என்னென்ன இருக்குது கற்றுக்கலாமுன்ட்டு வந்தேன். கடைசி அதுவும் அதில் தான் போய் முடியும்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால் ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் பாலா கணேசன், நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேங்க. நீங்களாம் எல்லாருமே வந்து யூடியூப் நிறைய பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்ககிட்ட பேசும்போது தெரிஞ்சுது எனக்கு. ஆனால் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்து ஐயா பற்றி தெரியும். எங்கள் மாமா தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி சேலத்துக்கு பக்கத்தில் பகத் மிஷன் சொல்லிட்டு ஒன்று இருக்குது, போயிட்டு வாங்க, உங்களுக்கு ரொம்ப அவசியமாக இருக்கும். என்னோட டே டு லைஃப் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பரபரப்பாக இருக்கும். நான் அந்த கவர்மெண்ட் வேலைலாம் எடுத்து எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் டெய்லி டெய்லி டென்ஷன், எந்த நேரமும் வந்து ஒரு நாளைக்கே வந்து எப்படி பார்த்தாலும் நான் சும்மா ரேண்டமாக சொல்லலை, ஒரு 120லேருந்து 150 கால் கிட்ட நான் பேசிகிட்டே இருப்பேன். இப்போ ஒரு 3 நாளாக தான் வந்து எல்லாத்தையுமே வந்து ஒய்ஃப்கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஒரு 3 நாள் ஃபஸ்ட்டு ரொம்ப ரிலாக்ஸாக இருந்தது. வந்து இறங்கின உடனே வந்து நான் கேட்ட முதல் வார்த்தையை வந்து மூர்த்தி அண்ணன் தான் வந்து என்னை பார்த்தார். ஃபஸ்ட்டு வந்து காலை தூக்கி கீழே தான் வைக்கிறேன். வந்த முதல் வார்த்தையாக அவர் சொன்னது வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னாரு. ஃபஸ்ட்டு வார்த்தையாக தான் சொன்னார். அப்போவே வந்து ரொம்ப லைட்டாக ஃபீல் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் பாரதி அண்ணா தான் ஃபஸ்ட்டு என்னைய இது பண்ணாங்க, பேச ஆரம்பித்தாங்க. வந்து அவர் பக்கத்தில் தான் படுத்திருந்தேன் நான். வந்து ஒரு அரை மணி நேரம் கிட்ட அவர்கிட்ட பேசிகிட்டே இருந்தேன். அப்போவும் ரொம்ப லைட் ஆகிடுச்சு. எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. தியானம்னா வந்து 4 செவத்தில் அடைச்சிட்டு ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்க, 3 நாள் செம்ம போர் அடிக்க போகுது அப்படின்னு எல்லாமும் நினச்சிட்டு தான் வந்தேன் ஆக்சுவலி. ஆனால் இது ஒன்றுமே இல்லை, வாழ்க்கையோட சம்மந்தப்பட்டது தான் அப்படின்னு சொல்லிட்டு 12மே வந்து ரொம்ப திருப்தியாக இருந்தது. இதை வந்து இன்னும் நம்ம போக போக ஒரு மாதத்தில் வந்து அப்படியே நம்ம டே டு லைஃப்பில் வந்து அப்ளை பண்ணி பார்க்கும்போது இது வந்து ஒர்க் அவுட் ஆகுங்கிறது இப்போ புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக தான் இருந்தது. அப்புறம் சந்திரசேகர் சார் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க சார். நீங்கள் சொல்லிக் கொடுத்த அந்த 2 கிளாஸுமே வந்து என் வாழ்க்கையில் வந்து மறக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப thank you sir. அது வந்து எனக்கு இப்போவே வந்து ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ரொம்ப தேங்க்ஸுங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பாரதி கண்ணன். நாமக்கல்லேருந்து வந்திருக்கேங்க. பூர்வீகம் சேலம் தான். நமக்கு சின்ன வயசுலேருந்து கொஞ்சம் சித்தர் வழிபாடு, அந்த ஆன்மீக தேடல் நிறைய இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த சித்தர் வழிபாடுலேருந்து மாற்றுதலாக ஓஷோ அறிமுகமானது. ஸ்கூல் படிச்சுட்டு வெளியில் வரும்போது அப்போ ஓஷோ படிக்கும்போது நிறையா விஷயங்களில் கொஞ்சம் பிரமிப்பாக இருந்தது. நிறைய விஷயங்கள் நம்மகிட்ட இருந்து உடைக்கிறார். எல்லா விஷயமும் நிறைய விஷயம் நம்ம ஆன்மீகத்தை சேர்க்கிற மாதிரியே இருந்தது. ஓஷோ கிட்ட போகும்போது சில விஷயம் உடையுது நம்மகிட்ட, நம்மளை உடைச்சி விஷயத்தை வரணுன்றதுக்கு நல்லா கவனிக்கும் போது ஒரு துளி விஷயத்தை வந்து ஒரு கடல் அளவுக்கு பேசுவார். அந்த மாதிரி பயணிக்கும் போது ஐயாவோட அறிமுகம் புத்தகம் எனக்கு கிடைச்சிது. அவர் ஒரு கடல் அளவு வந்து ஒரு துளி அளவு பேசிட்டார். ஏன்னா இது ரொம்ப எளிமையாக இருக்குது அப்படின்னு. நிறைய ஞானிகளை பற்றி நிறைய நம்ம படிச்சிருக்கிறோம், அவங்கள பற்றி தெரிஞ்சிருக்கோம், அவங்களும் ஞானங்களை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. பட் இது ரொம்ப எளிமையாக இருக்குது, கேட்டந்தா அப்படின்னு கொடுக்குற மாதிரி இருக்குது. நமக்குள்ள ஒரு விஷயத்தை வந்து புரிதல் இங்கேயும் உடைக்கிறதா இருக்குது. விடுறது தான் ஆன்மீகம். நீ எதையும் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துக்கிறது ஞானம் கிடையாது. உங்கள்கிட்ட இருக்கிற என்னென்ன விஷயம் இருக்கோ எளிமையாக இருக்குன்ற ஒரு புரிதல் இவர்கிட்ட இருந்தது. அதுக்கு முன்னாடி நான் அந்த தேடுதலில் பல பயணங்களில் மூச்சு பயிற்சிகள்லாம் போயிட்டு இருந்தோம், வாசி அதெல்லாம் போயிட்டு இருந்தோம். அதில் ஒரு அனுபவம் வந்தது. ஐயா சொன்ன மாதிரி அதில் சில சித்துக்கள் இருந்தது. ஆனால் அந்த சித்துக்கள்லாம் ஞானம் வேறு சித்து வேறன்றதை தெளிவு பெற்றது இவரோட புத்தகத்தை வாசிக்கும் போது தான். ஏன்னா நம்ம சித்தர்கள் வழிபாடு நிறைய சித்துக்கள் இருக்குல்ல, நம்ம ஞானத்தோட சித்துக்களும் சேர்ந்து ஒன்றா இணைச்சிட்டு இருந்தோம். அதை வந்து இல்லை, ஞானம் வேறு சித்துக்கள் வேறு, அவர் மேஜிக் ஷோ யார் இருந்தாலும் பண்ணலாம், ஆனால் ஞானம் அப்படின்றது இல்லை. அப்போ அது யோசிக்கும் போது தான் தெரிஞ்சுது, ஆமாம் புத்தர் மிகப்பெரிய ஞானி, எந்த விதமான சித்தும் பண்ணலை அப்படின்ற விஷயத்த புத்தரையே அப்போ தான் நம்ம இப்படி பிரித்து பார்க்குறதுக்கு ஐயா மூலமாக தான் கிடைச்சிது. அப்போ தான் யோசித்து அதுலேருந்து அப்போ ஒரு பக்தி மார்க்கத்தில் போயிட்டு இருந்தோம். அப்போ பக்தி மார்க்கத்தோட ஞான மார்க்கம் கொஞ்சம் எளிமையாக இருக்கும். அது கூட இந்த இடத்துலையாவது நம்ம ஸ்லிப் ஆனோம்னா ஒரு இடத்துல என்னன்னே தெரியாது, நடுக்காட்டில் இருந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது இந்த ஞான விரத புத்தகத்தில் கிடைச்சிது. அப்புறம் வந்து ஐயா, நான் சொன்ன ஐயா வந்து பார்த்தது வந்து ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடி சேலத்தில் அம்மாப்பட்டில் அங்கே ஒரு வீட்டுக்கு வருவார், மாடியில் சந்திப்போம். இப்போ ஐயாவோட குருவை சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது.
தேனி சாமியார் அவர் கூட போய் நாங்கள் உட்காடுறோம். ஒரு அரை மணி நேரம் கூட இருக்கும். அவர் உடனே அவருக்கு காது சரியாக கேட்காது, வயசு அதிகமாக இருக்கிறனால பேப்பரில் எழுதி தர சொல்லுவார். ஏதாவது சந்தேகம் இருந்தால் எழுதி கொடுங்க, பதில் சொல்கிறேன் அப்படின்னாரு. நான் ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருக்கோம். நானும் நண்பர்லாம் 2-3 பேர் போயிருந்தோம். எல்லாரும் கேள்வி கேட்டிருக்காரு, அவர் நல்ல கேள்வியாக கேளுங்கன்றார். அப்புறம் என்கிட்ட கேட்குற ஏதாவது கேள்வி கேளுங்கன்றார். இல்லைங்க எனக்கு மனசே வேலை செய்யலை, எதுவும் கேட்க தோணலை அப்படின்னா. அப்போ அவர் ஒன்று சிரிச்சுட்டே சொன்னார், அவரோட ஆறால நம்ம இருக்கும்போது அந்த சிந்தனை எதுவுமே வரலை. அவர் கூட நம்ம பயணிச்ச அந்த அரை மணி நேரத்தில் நம்ம ஒரு ஞானியாக இருக்கிறோமோ, எந்த சிந்தனையுமே இல்லாமல் இருக்குன்னா அது 2 நாள் வரைக்கும் இருந்தது. 2 நாள் வரைக்கும் நான் யோசிக்கிறேன், ஏதாவது நம்ம ஒன்று யோசிக்கணும், ஏதாவது ஒன்று சிந்திக்கணும், எதுவுமே நம்ம சிந்திக்க மாட்டோன்றமே அப்படின்னு ஒரு 2 நாள் அந்த வைப்ரேஷன் இருக்குது உடம்புல. அதை ஐயா வரும்போது ஒரு தகவல் தெரிஞ்சு மறுபடியும் ஐயா கிட்ட வந்து பேசும்போது ஐயா தான் அது விளக்கம் கொடுக்குறாரு. எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியல. அப்புறம் ஐயா சொல்கிறார், ஆமாம் அவர்கிட்ட அந்த இருக்கும்போது அந்த உங்கள் மனசும் வேலை செய்யாமல் இருந்தது, அது உங்களோடது இல்லை, அவரோட அனுபவம், அந்த வைப்ரேஷன் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு. தியானத்தை விடு ஞானத்தை பெறு அப்படின்ட்டு இருந்தது. அப்புறம் ஒரு 10 வருஷம் கிராப் எனக்கு, நான் வெவ்வேறு தேடல் வேறு வேலையில் விவசாய இயற்கை விவசாயத்தில் போயிட்டதுனால இல்லை. இப்போ திடீர்னு இவரோட இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன், தியானத்தை பற்றி இவரே போட்டிருக்காரு. எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இவர்கிட்ட தான் தியானத்தோட ஞானத்தை பெறுன்ற விஷயம் இருக்கே அப்படின்ட்டு சரி ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் போல இருக்குது அப்படின்னு இங்கே வந்தோம். வந்து இவரோட அந்த ட்ரூல்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுக்குள்ளே நிறையா ட்ரிக்ஸ் வச்சிருக்கிறாருன்றது தோணுச்சு. ஏன்னா அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, இவர்கிட்ட வரும்போது எனக்கு தெரிஞ்சது ராஜ மார்க்கம், யோக மார்க்கம், கர்மம், ஞானம், 4 விஷயம். அதை நாலுத்தையும் தான் ட்ரூல்ஸாக கொடுத்துருக்காரு. நான் கடவுள்ன்னும் போது ராஜ மார்க்கமாக வந்துடுது, எல்லாத்தையும் இதெல்லாம் அனுபவிச்சுட்டு போகிறது தான் அது ஞான மார்க்கமாக வருது. இதை பிரித்து ட்ரூல்ஸாக கொடுத்துருக்காரு அப்படின்ற ஒரு ஒரு நாள் எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் இருந்தது. ஆனால் ஐயா ஒரு விஷயத்த ஒன்று சொன்னார். அது நாங்கள் நிறையா தேடுதல்லேருந்து அது பிரித்து பிரித்து பார்த்து கொடுத்தார், ஒளியை எப்படி பண்ணணுன்றது. இது விபாசனத்தில் கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் அதை எளிமைப்படுத்தணும். அப்போ இங்கே வரும்போது எல்லா விஷயத்தையும் எல்லா இடத்துல இருந்தாலும் ஒரு எளிமையாக்குறாங்க. சுவையை பற்றி நம்ம நிறைய பேசலாம், தேன் சுவையை நம்ம அதை அனுபவிக்கும் போது தான் தெரியும். சுவையை பற்றி வார்த்தையில ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒன்று சொல்லலாம், பால் குடிச்சா எப்படி இருக்கும், வெள்ளை நிறமாக இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் அதை அனுபவமாக நமக்குள்ள ஒரு விஷயத்த இங்கே வந்திருக்கிறேன், நல்லா இருந்தது. உபசரிப்பு ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதை பற்றி கண்டிப்பாக நல்லா சொல்லணும். செஞ்சவங்களிருந்து உபசரிப்புலேருந்து இங்கே ஞானத்துலேருந்து எல்லாமே ரொம்ப எளிமையாகவும் இனிமையாகவும் இருக்குது. வாய்ப்புக்கு ரொம்ப நன்றிங்க.
வணக்கம், என் பேர் பிருத்திவி. நான் ஈலர் பாஸ்கர் ஐயா மூலயமா தான் வந்தேன். அவர் ஒரு 10 வருஷமாக ஃபாலோ பண்ணுறேன். எப்போது +1 +2 படிக்கும்போது இருந்து. அப்புறமா நான் வந்து அவனுக்கு காமிச்சேன், இங்கே பாரா உனக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம்னா அவர் சொல்கிற டிப்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோ. அவன் என்னை விட அதிகமாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டான். அப்புறமா அவர் வீடியோ பார்த்து தான் பகவத் ஐயாவையும் தெரிய வந்தது. அப்புறம் எனக்கு ஒரு ஆசை, ஓஷோ, கிருஷ்ணமூர்த்தி அவர் புக்ஸ்லாம் நிறையா படிப்பேன். ஓஷோலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லட்சம் புக்கு படித்தேன்னு சொல்லுவார். அப்போது அவரை பற்றி இவரும் நிறையா பேசியிருக்காரு. நம்ம 1.5 லட்சம் புக்கு படிக்கிறதுக்கு பதிலாக இவங்க ஒரு புக்கு படித்தா போதுமே அப்படின்ற ஒரு thought வந்தது. அப்புறம் இந்த மாதிரி கிளாஸு இந்த மாதிரி யூடியூப்பில் பார்த்தோம். அப்புறம் அவனை கேட்டான் போகலாமான்ட்டு. அவன் எனக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி கேட்டிருக்கான் போல். சரி போ.
ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுனால கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.